இப்போ நம்ம apple juice செய்ய போகிறோம். apple juice எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். apple பழம் ரெண்டு apple பழம் எடுத்திருக்கேன். ரெண்டு apple பழம், ரெண்டு கரண்டி சுகர், சுகர் ரெண்டு கரண்டி, பால் ஒரு முக்கால் கப்பு. இதை வச்சு நம்ம எப்படி செய்ய போகிறோன்னு பார்ப்போம். காய் இது apple இந்த நடுவில் இருக்கிறத வெட்டி எடுத்துக்கிறணும். பீஸ் பீஸாக வெட்டிக்கிறணும். வெட்டி நடுவில் இருக்கிறத மட்டும் எடுத்துடணும். இந்த மாதிரி நடுவில் இருக்கிறத எடுத்துடணும். இப்போ பீஸ் பீஸாக வெட்டிக்கிறதுனால சின்ன சின்னதாக இப்படி வெட்டிக்கிடுவோம். நடுவில் இருக்க விதையை எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக வெட்டிட்டு தோலோடு தான் நம்ம செய்ய போகிறோம். தோல் எடுக்கக்கூடாது. தோலில் தான் நமக்கு ஃபைபர் இருக்குது. தோல் அதனால் தோலோடு போட்டால் நமக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஃபைபரோட பெனிஃபிட் கிடைக்கும். சின்ன ஜாரில் தான் போட போகிறேன். ஏன்னா சின்ன ஜார் நல்லா அரைக்கும்.
இந்த ஜாரில் ஆப்பிளை போடுறோம். ரெண்டு தடவை அரைக்க போகிறேன். இதுக்கான ஜீனி ஒன்றரை ஸ்பூன் ஜீனி போட்டிருக்கு. பால் இல்லை பாதி பால் இதில் ஊற்றிடுவோம். நல்லா அரைச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். அரைச்சாச்சு. இதை நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்காண்டி ஒரு பெரிய பவுலில் எடுத்துக்கிடுவோம். பாதி இருக்கிறதையும் பாதியும் போடுவோம். போட்டு நல்லா இருக்கிற ஜீனியை போட்டுருவோம். கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறம் பால் ஊற்றுவோம். இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். நல்லா அரைச்சிட்டு ஊற்றுவோம்.
இப்போ இந்த பாலை ஊற்றி சேர்த்து அரைக்க போகிறோம். அரைச்சாச்சு. இந்த ஜாரை கழுவி தண்ணி ஊற்றுவோம். apple juice ready ஆயிடுச்சு. எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். சூப்பரான apple juice ரெடி. பாருங்க, நல்லா juice ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி கடையில் கடையில் இதுவே ஒரு நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் பழம் வாங்கிட்டு வந்து வீட்லேயே நம்மளே சாதாரண மிக்சியில் நம்மளே juice பண்ணி நம்மளே குடிக்கலாம். இதுக்காக வேண்டி நம்ம ஒரு கிலோ apple வாங்கினா அது நம்ம ஒன்று நாலு நாளைக்கு தொடர்ச்சியாக நம்ம juice போட்டு குடிக்கலாம். அதே அதே ரேட்டில் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தால் நாலு நாளைக்கு தினமும் அந்த வெயில் நேரத்தில் இந்த மாதிரி மில்க் ஷேக் பண்ணி apple juice பண்ணி குடிக்கலாம். Thank you for வாட்சிங்.